வணக்கம், இது உங்கள் black sea. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி rahul gandhi ஒரு எதிர்கட்சி தலைவர். அவர் பேசும்போது தலையில அடிச்சுக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இவரு மக்களால செலக்ட் பண்ணப்பட்டவர். இவங்க எலெக்ஷனையே பார்க்காம எலெக்ஷனுக்கு செலவு பண்றதுக்கு என்கிட்ட காசே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பத்து பர்சன்ட் அப்படின்னு கூட சொல்லலாம், அதுல நேரடியா வந்தவங்க தான் நிர்மலா சீதாராமன். இவங்க தலையில அடிக்கும் போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, எவ்வளவு ஆட்டிடியூடு, எவ்வளவு திமிரு, நம்ம எத்தனை வாட்டி இதை பத்தி பேசியிருக்கோம் அப்படின்னு தோணுது. நீங்க கூட கேட்கலாம், ஏமா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியா, அவங்க மக்களையே மதிக்க மாட்டாங்க அப்படின்னு. கரெக்ட். அவங்க என்னைக்கு மக்களை மதிச்சிருக்காங்க? கீழே நின்று பேசிட்டு இருந்த ஒருத்தரை எங்க மூஞ்ச காட்டுங்க, நேரா வாங்க, இங்க வந்து பேசுங்க, என்கிட்ட பேசதானே வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்படிலாம் கேட்டேன்னா எதுக்கு இருக்கவங்க பயந்துருவாங்க, இல்ல கேட்க வந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதுக்கப்புறம் பேங்க் லோனை பத்தி ஒருத்தர் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், லோ லோன் அலைஞ்சிட்டு இருக்கீங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துட்டேன் அப்படின்னு பேசும்போதும் அவரை மேல வாங்க, மைக் கொடுத்துட்டு பேசுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான ஆட்டிடியூட்ஸ் மக்கள் கிட்ட எப்படி பேசணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த மழை வெள்ளத்துல அந்த கோயிலுக்குள்ள பேசுனதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. நம்ம எடுத்தா எவ்ரிடே அவங்க கொடுக்கறது எக்ஸாம்பிள்ஸ் தான். ஒவ்வொருத்தரையும் அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போதே அவங்களுக்கு எவ்வளவு ஆட்டிடியூட் இருக்கு, அரகன்சி இருக்கு நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுக்காரா இருக்கட்டும், இல்லைன்னா ப சிதம்பரம் அவர்களா இருக்கட்டும், என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அம்மாக்கு ஏபிசிடி கூட தெரியாது பினான்ஸ்ல, ஆனா அவங்கள வந்து மறுபடியும் மறுபடியும் மூணாவது முறையா பினான்ஸ் மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? தெறிக்க விட்ட rahul gandhi, தெரிச்சு ஓடிய நிர்மலா சீதாராமன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டாபிக்கை நம்ம ஆரம்பிக்கலாங்க. அந்த அளவுக்கு அவரோட ஸ்பீச் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஹார்ட்டையும் ஒரு பத்தாயிரம் ஃபயரையுமே மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்காகவோ இல்லைன்னா ஏழை விவசாயிகளுக்காகவோ நம்ம சார்பா நம்ம கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இருந்துச்சு அவருடைய தெரி ஸ்பீச். ஆரம்பிக்கும் போதே சங்கிங்களுக்கு எந்த மொழியில சொன்னா புரியுமோ அதே மொழியில அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தையே எடுத்து ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது அவனோட ஆயுதத்தை எடுத்து அவனை போடுறது அப்படிங்கிற மாதிரி. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்? மகாபாரதம், ராமாயணம் அதெல்லாம் பிடிக்கும். அவர் மகாபாரதத்தை கையில எடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாபாரதத்துல சக்கராயுதத்துல எப்படி அபிமன்யு மாட்டிக்கிட்டானோ அதே மாதிரி இப்போ மிடில் கிளாஸ் மக்கள், ஏழை மக்கள், விவசாயிகள், சிறு தொழில் பண்றவங்க இவங்க எல்லாருமே மாட்டிக்கிட்டோம். அதை அமைச்சு கொடுத்தது துரோணாச்சாரியார் அப்படின்னா, இந்த தாமரை வியூகத்தை அமைச்சு கொடுத்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா modi, அமித்ஷா மற்றும் அதானி அம்பானி அவர்கள் அமைச்சு கொடுத்து நம்மள சிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த அதானி அம்பானி பேரை சொன்னோடனே bjp எல்லாரும் கத்த அவர் பேரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்ல, சபாநாயகரும் அதை வந்து ஆமோதிச்சுட்டு அதானி அம்பானி பேரெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆமா பின்ன அவங்களோட எஜமானியோட பேரை சொன்னா வலிக்க தானே செய்யும். சரி, உடனே அவரு கூல் கூல் கூல், யாரும் கவலைப்படாதீங்க, என்ன அதானி அம்பானியோட பேரை சொல்லக்கூடாது அவ்வளவுதானே, சரி அப்போ நான் வேணா ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லிக்கிட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி வந்து ஒரு போட்டோ எடுத்து காமிக்கிறாரு. அந்த போட்டோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் அல்வா கிண்டுற மாதிரியான ஒரு போட்டோ. அதை காமிச்சோடனே நம்மளுக்கே சொல்ல தோணும், சென்றாயன் இதுக்கெல்லாம் நீ வெக்க பண்ணும் சென்றாயன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெக்கம் தான் பட்டாங்க. கையை மூடி வச்சுட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இது வெக்கப்படுற விஷயமா சென்றாயன் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் கேட்க தோணுது. சரி, ஒரு காலத்துல சட்டசபையில அதிமுகவினர் ஆபாசமான அவதூறான பேச்சுகளை இன்க்ளூடிங் அம்மையார் அவர்கள் விஜயகாந்தை பத்தி பேசும்போது எப்படி அவருடைய நாக்கு துருத்தின விஷயம் மட்டும் வெளியில வந்துச்சோ, இவங்க என்ன மாதிரியான அவதூறுகளை வச்சாங்க, ஆபாசமான பேச்சுகளை வச்சாங்க அப்படின்னு காமிக்கப்படலையோ, அதே பாசிச முறைதான் இங்கேயும் கையாளப்பட்டிருக்கு. பாசிசம் பாசிசவாதிகளின் ஒரே ஆயுதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சைடு மட்டுமே காமிக்கிறது. அதை ரொம்ப ஹைலைட் பண்ணி எல்லோ ஹைலைட்டட் பண்ணி அண்டர்லைன் பண்ணி போல்ட் பண்ணி காமிக்கிறது, அப்படிதான் காமிச்சாங்க. ராகுல் காந்தி பேசிட்டு இருக்கிறத அங்க லைவ் டிவி அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டது. எல் மத்த எல்லா டிவியோட போக்கஸும் சபாநாயகர் கிட்ட வந்துச்சு. அவர் வந்து அதானி அம்பானியை பத்தி பேசாதீங்க, அந்த போட்டோஸை காமிக்காதீங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கேமரா ராகுல் காந்தி கிட்ட போகவே இல்லை. இருந்தாலும் ராகுல் காந்தி எவ்வளவோ முயற்சி எடுத்து அவர் பதிவு செஞ்ச கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பணக்காரர்களுக்கும் அதுக்கப்புறம் ஒரு தரப்பு மக்களுக்காக, அதாவது வெறும் பத்து பர்சன்ட் மக்களுக்காகவே தான் இந்த பட்ஜெட் இருக்கு, எப்பயுமே அவங்கள நோக்கி தான் உங்களுடைய சிந்தனையும் இருக்கு. ஆனா தொண்ணூறு பர்சன்ட் மக்களான விவசாயிகளா இருக்கட்டும், ஏழைகளா இருக்கட்டும், மிடில் கிளாஸ் பீப்புளா இருக்கட்டும், முக்கியமா ஆஹ் சிறு தொழில் செய்யறவங்களுக்கு ஜிஎஸ்டியா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நீங்க அதிகப்படியா கொடுத்துட்டு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசினாரு. நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயம் கவனிக்கணும். இந்த பட்ஜெட்டே ஒரு ஆடி பட்ஜெட் தான். ஆடி பட்ஜெட்னா என்ன அப்படின்னு நீங்க ஆடி போயிடாதீங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஆடியில ஆடி மாசம் தள்ளுபடி போடுவாங்க நம்ம ஊர் பக்கம்லாம். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பழைய ஸ்டாக்கெல்லாம் எடுத்து அந்த ஸ்டாக்ஸை வந்து fifty percentage seventy five percentage discount முறையில தூக்கி நம்ம தலையில கட்டி விட்டுருவானுங்க. சரி, அதே மாதிரிதான் இது கிட்டத்தட்ட ஒரு பழைய பட்ஜெட் தான். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பாலிஷ் பண்ணி ஆஸ் யூஷுவல் வந்து அதானி அம்பானி போன்ற பெரும் பணக்காரருக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு மற்றபடி அப்படியே தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு ஆடி பட்ஜெட். அது மட்டும் இல்லாம ஒரு கந்து வட்டி பட்ஜெட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுக்கு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுக்குன்னா பொதுமக்களுக்கு, அப்புறம் முக்கியமா பிஸ்னஸ் பண்ற சிறு தொழில் இல்லைன்னா மிடில் ஸ்கேல் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி அதிகமா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட ஜிஎஸ்டி வரியை வந்து ஏத்துறது, மற்ற வரிகளை ஏத்திருக்காங்க. ஆனா எதுக்கெல்லாம் வந்து குறைக்க கூடாதோ, யார்கிட்ட இருந்தெல்லாம் வரி வாங்கணுமோ அவங்க கிட்ட பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கவர்மெண்ட் செக்டர்ல நம்ம லோன் வாங்கினா, கவர்மெண்ட் பேங்க்ஸ்ல லோன் வாங்கினா, கடன் வாங்கினா எவ்வளவு கம்மியா வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்களுக்கு போட்டிருக்காங்க. அப்போ இது கந்து வட்டி தானே. இந்த டாபிக்கை மட்டுங்க ஃபிளிப் ஃபிளிப்ட கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஃபிளிப் ஃபிளிப் சேனல் தமிழ் சேனல்கிட்ட ஒரு கண்டிப்பா வந்துட்டு ஒரு வார்த்தை போட்டிருந்திருப்பாங்க. அதாவது மிடில் கிளாஸுக்கு மிடில் ஃபிங்கர் காமிச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அது நம்ம சேனல்ல நம்ம பேச மாட்டோம் அப்படிங்கறதுனால அதை தவிர்த்துட்டு போயிடலாம். பட் அது கிட்டத்தட்ட உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க முழுக்க முழுக்க அஃபெக்ட் ஆனது அப்படின்னா middle class, lower middle class people ரொம்பவே அஃபெக்ட் ஆயிருக்காங்க இந்த பட்ஜெட்னால. இந்த பட்ஜெட் போடும்போது அவங்க கவனிக்க தவறியது இல்ல வேணும்னே கவனிக்காம விட்டுட்டு போன குரூப் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மக்கள், ஓபிசி அப்புறம் மைனாரிட்டிஸை விட்டுட்டு போயிருக்காங்க. அதனால ராகுல் காந்தி அவர்கள் இந்த உரையை முடிக்கும் போது ரொம்ப தெளிவா வந்து ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது சாதி வாரிய கணக்கெடுப்பை முன்னெடுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்போம் அது எவ்வளவு தூரம் நடக்குன்னு. நன்றி.